எல்லோருக்கும் வணக்கம். தவறு செய்தவர்களை மன்னிக்கும் பெருமாள். இந்த பெருமாளின் பெயர் இமயவரப்பன். ஏன் இமயவரப்பன் என்ற பெயர் வந்தது என்றால், தேவர்களுக்கு இன்னொரு பெயர் இமயவர்கள். அவர்கள் இங்கு வந்து திருமாலை குறித்து தவம் செய்தார்கள். இவர்களது தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் அவர்களுக்கு தரிசனம் கொடுத்தார். அதனால் இந்த தலத்தில் உள்ள பெருமாளின் பெயர் இமயவரப்பன். தவறு செய்தவர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் இங்குள்ள இமயவரப்பன் பெருமாள் மன்னிப்பு கொடுத்து அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் கேரளாவில் உள்ள ஆலப்புழா மாவட்டத்தில் திருச்சிற்றாறு என்ற ஊரில் இருக்கிறது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. சிவபெருமானுக்கு இத்தலத்தில் உள்ள பெருமாள் தரிசனம் அளித்தார். மூலவரின் விமானம் ஜெகஜோதி விமானம். இந்த கோவிலுக்கு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். மகாபாரத போர் நடந்து கொண்டிருந்தது. அன்று 15வது நாள். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் துரோணாச்சாரியார் குருவாக இருந்தார். போரில் பாண்டவர் படையை எதிர்த்து போர் புரிந்து கொண்டிருந்தார். துரோணாச்சாரியாரை வீழ்த்துவதற்காக பகவான் Krishna ஒரு லீலை செய்தார். பீமனை அழைத்தார். மாளவ நாட்டு மன்னரின் யானையை கொல்ல சொன்னார். அந்த யானையின் பெயர் அஸ்வத்தாமா. துரோணாச்சாரியாரின் மகனின் பெயரும் அஸ்வத்தாமா. பகவான் Krishna சொல்படி பீமனும் அஸ்வத்தாமா என்ற யானையை கொன்றுவிட்டு வந்தார். அப்போது Krishna தர்மரை அழைத்து, தர்மா, அஸ்வத்தாமா கொல்லப்பட்டான் என்ற செய்தியை துரோணரிடம் நீ சொல்ல வேண்டும். அதற்கு தர்மர், என்னால் அப்படி கூற இயலாது, நான் பொய் சொல்ல மாட்டேன் என்றார். ஏனென்றால் துரோணாச்சாரியாரின் மகனும் அஸ்வத்தாமன். அப்படி சொன்னால் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிடும் என்று கூறினார். உடனே பகவான் Krishna சொன்னார், அஸ்வத்தாமா கொல்லப்பட்டான் என்பதை சத்தமாக சொல்லிவிட்டு யானை என்பதை மெதுவாக சொன்னால் போதும் என்றார். அதற்கு தர்மர் சரி என்று உடன்பட்டார். உடனே தர்மரும் துரோணாச்சாரியாரை பார்த்து அஸ்வத்தாமன் கொல்லப்பட்டான் என்பதை சத்தமாக கூறி அஸ்வத்தாமன் என்ற யானை என்பதை மெதுவாக சொன்னார். மெதுவாக சொன்னது துரோணாச்சாரியாரின் காதில் விழவில்லை. தன் மகன்தான் இறந்துவிட்டான் என்பதை புரிந்து கொண்டார். தன்னுடைய ஆயுதத்தை கீழே போட்டார். அதனால் அவரை எளிதில் எதிரணியினர் வீழ்த்திவிட்டார்கள்.
போர் முடிந்தது. துரோணாச்சாரியாரின் உயிரிழப்புக்கு தானும் ஒரு காரணமாகி விட்டோமே என்ற வருத்தத்தில் இருந்தார் தர்மர். அந்த வருத்தத்தில் இருந்து விடுபட தனது சகோதரர்களுடன் கேரள பகுதிக்கு வந்தார். இந்த பகுதியில் உள்ள இமயவரப்பன் பெருமாள் கோவிலை புதுப்பித்து வழிபட்டார். இங்குள்ள நதியில் நீராடி பெருமாளை வழிபட்டதால் அவருக்கு மன்னிப்பு கிடைத்து மன அமைதி அடைந்தார். இங்கே உள்ள மூலவரின் பெயர் இமயவரப்பன், தாயார் செங்கமலவல்லி, தீர்த்தம் சங்கத்தீர்த்தம், மாவட்டம் கேரளாவில் உள்ள ஆழப்புழா. இங்கே நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த கோவிலின் புராண பெயர் செங்குன்றூர். இங்கே பாயும் நதி சிற்றாறு. பெருமாளின் திருநாமம் இமயவரப்பன். நம்மாழ்வார் தன்னுடைய பாடலில் கோவிலின் நகரத்து பெயர், பாயும் நதி பெயர் மற்றும் பெருமாளின் திருநாமத்தை குறிப்பிட்டு இருக்கிறார். அதுவே இந்த தலத்தின் பெருமை. நாமும் இந்த பெருமாளிடம் நம்முடைய தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.